தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. நடுநாட்டில் அமைந்திருக்கும் சோழர் கால பொக்கிஷமாக விளங்கும் வேதபுரீஸ்வரர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றை தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். ஏமாப்பூர் என்று தற்பொழுது வழங்கப்படும் இந்த ஊர் திருக்கோவிலூர் வட்டத்தில் உள்ள திருவெண்ணெய்நல்லூருக்கு வடக்கே மலட்டாற்றின் வடகரையிலும் பெண்ணையாற்றின் தென்கரையிலும் அமைந்துள்ளது. ஏமாப்பேரூர் ஒரு தனி நாடாக விளங்கியிருக்கிறது அக்காலத்தில். அந்த ஊர் ராஜேந்திர சிம்ம வளநாட்டு திருமுனைப்பாடி என்கிற நாட்டின் ஒரு பகுதியாகும். ஏமாப்பூர் வேதபுரீஸ்வரர் திருக்கோவிலின் தேவ கோட்டத்தில் உள்ள சிற்பங்கள் ஒவ்வொன்றும் சோழர் கால கலை திறமைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. குறிப்பாக பிட்சாடனர், தட்சணாமூர்த்தி, ரிஷபத்துடன் உமா சகித சிவபெருமான், பிரம்மா, துர்க்கை ஆகியோரின் சிற்பங்கள் ஒவ்வொன்றும் நம் கண்களை கொள்ளை கொள்கிறது. இதில் உமாசகிதர் பிட்சாடனரின் சிற்பம் அழகின் உச்சம் என்றே சொல்ல வேண்டும். ஆலயத்தின் கருவறை முகப்பில் பால கணபதியின் சிற்பம். இது கோவிலுக்கு கூடுதல் சிறப்பளிக்கிறது. மகர தோரணத்தின் நடுவே விநாயகர், வீரசான தட்சணாமூர்த்தி, லிங்கோத்பவமூர்த்தி, கஜசம்ஹாரமூர்த்தி, துர்க்கை ஆகிய குறுஞ்சிற்ப வடிவங்களுடன் திகழ்கிறது இந்த ஆலயம். வடக்கு திருச்சுற்றில் தெற்கு நோக்கி அம்பாளின் தனி சன்னதி அழகுற அமைந்திருப்பதை பார்க்க முடிகிறது. இந்த ஆலயத்தின் கல்வெட்டின் மூலம் ஏமாப்பேரூர் என்று அழைக்கப்பெற்று கால ஓட்டத்தால் ஏமாப்பூர் என்று பெயர் மருவியதை அறிய முடிகிறது. பராந்தக சோழன் காலம் தொடங்கி இந்த ஊரானது திருமுனைப்பாடி ஏமாப்பேரூர் நாட்டு ஏமாப்பேரூர் என்றும் இறைவன் திருவாலந்துறை பரமசுவாமிகள், திருவாலந்துறை ஆழ்வார்கள் என்றும் இந்த கோவிலில் இருக்கும் கல்வெட்டுக்கள் கூறுகிறது. இந்த கோவிலில் முதலாம் பராந்தகன், சுந்தர சோழன், முதலாம் ராஜராஜன், முதலாம் ராஜேந்திரன், இரண்டாம் குலோத்துங்க சோழன், ராஷ்டிரகூட மன்னன் கன்னராய தேவன் ஆகிய மன்னர்களின் கல்வெட்டுக்களையும் பார்க்க முடிகிறது. குறிப்பாக முதலாம் ராஜராஜ சோழன் காலத்திய கல்வெட்டில் இந்த சிவபெருமானுக்கு இறையிலி தேவதானமாக நிலம் கொடுத்திருக்கிறார்கள் என்பதையும் அறிய முடிகிறது. இவர்கள் இந்த நிலத்தின் எல்லைகளையும் நீர் பாய்கின்ற முறையையும் இதில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். மேலும் இந்த நிலத்தின் மூலம் வரும் நெல்லை திருக்கோவிலில் செய்யும் பூஜைகளுக்கும் நடைபெறுகின்ற திருவிழாக்களுக்கும் வேலை செய்யும் பணியாளர்களுக்கு ஊதியத்திற்கும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அறிய முடிகிறது. இந்த ஆலயத்தில் எந்த பக்கம் திரும்பினாலும் கல்வெட்டுக்களாகவே தென்படுகிறது. இறைவனுக்கு 3 சந்தியும் திருவமிர்து, 2 கரியமுது, நெய்யமுது, தயிரமுது, அடைக்காய், வெற்றிலை கொண்டு வழிபாடு செய்யப்பட்டதையும் ஒரு கல்வெட்டு கூறுகிறது. இந்த கோவிலுக்கு நந்தா விளக்கு எரிப்பதற்காகவும் 192 ஆடுகள், 32 பசுக்கள் இறையிலி தானமாக கொடுத்த செய்தியையும் கூட இங்கிருக்கும் ஒரு கல்வெட்டு கூறுகிறது. மதுரை கொண்ட கோப்பர கேசரிவர்மன் காலத்திய கல்வெட்டிலோ திருமுனைப்பாடி ஏமாப்பேரூர் நாட்டை சார்ந்த குடுப்பஞ்சுற்றூராகிய முனையராதித்தன் சதுர்வேதி மங்கலத்திலுள்ள காசியப்பன் குட்டி என்கிற பிராமணர் இந்த ஊர் கோவிலுக்கு பூமாலை அளிக்க நிலம் கொடுத்த செய்தியும், அந்த நிலத்தில் பூந்தோட்டம் அமைத்து தினந்தோறும் இத்தலத்து இறைவனுக்கு 6 சான் நீளத்தில் பூமாலையை தயாரித்து அணிவிக்க ஏற்பாடு செய்தது பற்றியும் தெரிவிக்கிறது. இதே போல பல நிகழ்வுகள் இந்த கோவில் கல்வெட்டின் மூலம் அறிய முடிகிறது. இத்தனை சிறப்புகள் பெற்று நம் முன்னோர்களால் ஜோதிமயமாக காணப்பட்டிருக்கிறது இந்த திருக்கோவில். தமிழகத்தின் நடுநாயகமாக திகழும் நடுநாட்டில், அதாவது விழுப்புரம் மாவட்டத்தில் திருக்கோவிலூர் வட்டத்தில் ஏமாப்பூர் என்கிற வரலாற்று சிறப்பு பெற்ற ஊரில் அமைந்திருக்கும் பாலகுஜாம்பாள் உடனாய வேதபுரீஸ்வரர் திருக்கோவில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வரலாற்றில் சிறப்பிடம் பெற்று விளங்கும் திருவெண்ணெய்நல்லூரில் இருந்து சரியாக 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைந்திருக்கிறது. திருநாவுக்கரசு பெருமான் அருளிய சேத்திர கோவை திருத்தாண்டகத்தில் இடைமருது ஈங்கோய் ராமேச்சரம் இன்னம்பர் என்று பல தலங்களை குறிப்பிடும் பொழுது ஏமப்பேரூர் என்ற இந்த தலத்தையும் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இந்த தலம் தேவார வைப்பு தலம் என்ற சிறப்புடன் திகழ்கிறது. இந்த தலத்தில் வீற்றிருந்து அருள் புரியும் பால விநாயகர் மிகவும் சிறப்புக்குரியவர். ஆலயத்தின் மகா மண்டபத்தில் காணப்படும் விநாயக பெருமான் நின்ற திருக்கோலத்தில் வலது கரத்தில் தந்தம், இடது கரத்தில் மோதகத்தை வைத்துக்கொண்டு பால விநாயகராக திருக்காட்சி தருகிறார். அழகிய அற்புதமான வடிவம் கொண்ட பால விநாயகர் வேண்டுவோர்க்கு வேண்டும் வரம் அனைத்தையும் அளிக்கும் அற்புத சக்தி கொண்டவராக திகழ்வது இந்த கோவிலின் தனி சிறப்பாகும். மேலும் திரும்பிய நந்தி, அதாவது இந்த கோவிலில் நந்தியம்பெருமான் இறைவனை நோக்கி இல்லாமல் திரும்பி பக்தர்களை எதிர்கொண்டு வாயிலை நோக்கி இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. அதே போல அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து வழிபட வேண்டிய தலமாக ஏமாப்பூர் வேதபுரீஸ்வரர் திருத்தலம் விளங்குகிறது. மேலும் ஆயுள் ஸ்தானம் பாதிக்கப்பட்டுள்ளவர்களுக்கு மரண பயம், யமபயம் போக்கும் தலமாகவும் விளங்குகிறது இந்த திருத்தலம்.
வழிபாடு சிறப்பும் வரலாற்று சிறப்பும் உடைய திருக்கோவிலாக விளங்கும் ஏமாப்பூர் அருள்மிகு பாலகுஜாம்பிகை சமேத அருள்மிகு வேதபுரீஸ்வரர் திருக்கோவிலில் தற்பொழுது திருப்பணிகள் நடைபெற்று வருகிறது. கிடைத்தற்கரிய பேராக இறை திருப்பணியை கருத்தில் கொண்டு சிவநேய செல்வர்கள் அதில் பங்கேற்று வாழ்வில் ஏற்றம் பெறலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.